Hi, this is Satya from YogithyaAcademy. குழந்தைகளுக்கான என் குரல், கண்டு கொள்ளப்படாத கற்றல் குறைபாடு அப்படிங்கிறத கண்டினியூஸாக நம்ம பேசிட்டே இருக்கிறோம். அப்போ எப்படிதான் பேரண்ட்ஸ் வந்து அந்த குழந்தைகளை அணுகணும், எது சரியான அணுகுமுறை அப்படின்னு கேட்டா, குழந்தைகள் படிக்கல, மார்க்ஸ் எடுக்கல அப்படிங்கும் போது மட்டும் நம்ம என்ன பண்றது அப்படின்னு நிறைய டியூஷன் சென்டர்ஸ்ல விடுறது, இல்ல மறுபடியும் நம்ம உட்கார்ந்து சொல்லி கொடுக்கும்போது நாலு அடி பயங்கரமா அவனை வச்சு அடிக்கிறது, அதுக்கப்புறம் ரொம்ப நேரம் உட்கார்ந்து படிக்க வச்சு திருப்பி திருப்பி எழுத வச்சு அவனை வந்து கண்டினியூவஸா அது ஒரு கண்டிப்பா ஒரு எஜுகேஷனல் ஒரு ட்ராமாவா போற மாதிரி அவனுக்கு ஒரு பயமும் ஒரு அச்சுறுத்துதலும், ஐயோ இப்ப நான் தப்பா பதில் சொன்னா அம்மா அடிப்பாங்க அப்படிங்கிற இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நிச்சயமாக தவிர்க்க வேண்டும். அப்ப எப்படி அணுகணும் அப்படின்னா, முதல்ல அவனுடைய வாசித்தல் திறன் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கணும். அவனால சரியாக வாசிக்க முடியுதா அப்படின்னு பார்க்கணும். இல்ல நல்லா தான் வாசிக்கிறான் என் பையன், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னா வா ஸ்பெல்லிங் எழுதும்போது தான் அவனோட ஸ்பெல்லிங் மிஸ்டேக்ஸ் இருக்குதா? ஆமா, ஸ்பெல்லிங் மிஸ்டேக்ஸ் இருக்குது. சரி, ஸ்பெல்லிங் மிஸ்டேக்ஸ் இருக்குது, வாசிக்கிறதுக்கும் முடியுது, வெறும் ஸ்பெல்லிங் மிஸ்டேக்ஸ் மட்டும்தான் இருக்குதா? அவனால ரீகால் பண்ண முடியுதா? நீங்க சொல்லி கொடுத்த விஷயங்களை அவனால மறுபடியும் சொல்ல முடியுதா அப்படிங்கிறத நம்ம கவனிக்கணும். சொல்ல முடியுது அப்படின்னா அப்ப மட்டும்தான் சொல்ல முடியுதா, இல்ல நெக்ஸ்ட் டேவும் அவனால அந்த விஷயங்களை ரீகால் பண்ண முடியுதா அப்படிங்கிறத செக் பண்ணி பாருங்க. ஏன்னா இதுல ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, பேரண்ட்ஸ் ஜென்ரலா மார்க் எடுக்கல படிக்கல, மார்க் எடுக்கல படிக்கல. இதுல முக்கியமான விஷயம், மேஜரா சிவியரா இருக்கிற குழந்தைங்களுக்கு வாசித்தல் திறன் அவங்களுடைய படிக்கும் வகுப்புல இருந்து ரொம்ப கம்மியா இருக்கும். இப்போ ஒரு எட்டாவது வகுப்பு படிக்கிற குழந்தைக்கு ஒரு நாலாவது படிக்கிற வாசிப்பு திறன் தான் இருக்கு, ஒரு மூணாவது வகுப்பு படிக்கிற குழந்தையோட வாசிப்பு திறன் தான் இருக்கு அப்படின்னா இந்த குழந்தை அதிகபட்சமாக கஷ்டப்படும். ஸோ அப்படிப்பட்ட இடத்துல நாம அந்த குழந்தைங்களை மறுபடியும் மறுபடியும் ட்ரெயின் பண்றதுலயோ இல்லை டியூஷன்ஸ் மாத்துறதுலயோ இல்லை ஸ்கூல்ஸ் மாத்துறதுலயோ இது ஒரு பெட்டர் சேஞ்சை கிரியேட் பண்ணவே கிரியேட் பண்ணாது. அப்போ நம்ம கவனிக்க வேண்டியது என்ன, அவனுடைய வாசித்தல் திறன். வாசித்தல் திறனுக்கு அப்புறம் அவனால அதை ஞாபகம் வச்சு ரீகால் பண்ண முடியுதா, சொல்ல முடியுதா, அவனுக்கு அதனுடைய அர்த்தம் புரியுதா? இந்த ப்ராசஸ் எல்லாம் பண்ணாம சும்மா மார்க் எடுக்கலங்கிறத ஒரு விஷயத்த மட்டும் வச்சுட்டு நாம குழந்தைங்களை திருப்பி திருப்பி கஷ்டப்படுத்தக்கூடாது. நிறைய தெரிஞ்சுக்கணும்னா கண்டினியூஸா ஃபாலோ பண்ணுங்க.